வணக்கம். கோவை காந்தி பார்க் ஸ்ரீ பால தண்டாயுதபாணி முருகன் திருக்கோவிலில் அறங்காவலர் குழு தலைவராக து பரமசிவம் அவர்களை நியமித்த முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி. கோவையில் தேவாங்க செட்டியார் சமுதாயத்திற்கு பெருமை சேர்க்கும் வகையில் காந்தி பார்க் அருள்மிகு ஸ்ரீ பால தண்டாயுதபாணி முருகன் திருக்கோவிலில் அறங்காவலர் குழு தலைவராக து பரமசிவம் அவர்களை நியமனம் செய்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் பூ மார்க்கெட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர் திருக்கோவிலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆ ரவி, பகுதி கழக செயலாளர் கார்த்திக் செல்வராஜ், எழுபத்தி இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் ஜெகதீஷ், ஆர் எஸ் புரம் பகுதி துணை செயலாளர் நாசர், இளைஞரணி அமைப்பாளர் எம் சந்தோஷ்குமார் மற்றும் கோவில் அறங்காவலர்கள் பழனியப்பன், மகேஸ்வரன், ஆர் எஸ் ராஜா, விஜயலட்சுமி, எழுபத்தி இரண்டாவது வார்டு துணை செயலாளர் செந்தில்குமார், முன்னாள் ரவிக்குமார், மாவட்ட பொறுப்பாளர்கள் விஜயகுமார், எஸ் மகேஷ்குமார் மற்றும் எழுபத்தி இரண்டாவது வட்டக்கழக முக்கிய பிரமுகர்கள், பொறுப்பாளர்கள், கழக நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பாலதண்டாயுதபாணி முருகர் கோவில் அறங்காவலராக பொறுப்பேற்று அறங்காவலராக தலைவராக நம்முடைய தானே தலைவர் சிறப்பாக ஒரு இந்தியாவிலேயே முதல் முதல்வராக ஆட்சி செய்கின்ற நம்முடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நம்முடைய வருங்காலம் இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைப்படி நம்முடைய இதுவரை இரண்டு ஆண்டுகளில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது திருக்கோயில்களிலே குடமுழக்கை முடித்துவிட்டு இன்று சிறப்பாக ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பதாவது திருக்கோயிலே அவிநாசிலிங்கம் அவிநாசியிலே நடைபெற்ற இன்று காலையிலே நடைபெற்ற குடமுழுக்கு திருவிழாவிற்கு வருகை தந்து சென்ற அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அண்ணன் அவர்களுக்கும், அந்த வழியிலே வந்த பொறுப்பு அமைச்சராக ஈரோட்டிலே இருந்து எங்களை எல்லாம் அமைச்சராக இருந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற பொறுப்பு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களுக்கும், எங்களுக்கெல்லாம் முகவரி காட்டிய தொண்டாமுத்தூர் ரவி என்று இந்த காந்தி பார்க்கிலே உள்ள இந்த சமுதாய மக்களுக்கெல்லாம் என்னை அடையாளம் காட்டிய என்னுடைய ஆசான் அண்ணன் செந்தில் பாலாஜி அமைச்சர் அவர்களுக்கும், இந்த பதவியை நியமனம் செய்வதற்கு எனக்கு அந்த பதவியை தந்த அனைவருக்கும் முதலிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த தலைவர் பதவியை ஏற்றுள்ள நம்முடைய பரமசிவம் அவர்களை அந்த பதவிக்கு நியமனத்துக்கு நான் இந்த கோயில் காந்தி பார்க்கில் உள்ள முருகன் கோயிலிலே அறங்காவலராக நியமிக்க வேண்டும் என நம்முடைய அறநிலைத்துறையிலிருந்து அதிகாரிகள் என்னை அழைத்து கூறினார்கள். அந்த அடிப்படையிலே அந்த கோயிலுக்கு யாரை அறங்காவலராக போடலாம் என அந்த பகுதி கழக செயலாளராக இருக்கின்ற எனக்கு வழிகாட்டி என்றென்றும் எனக்கு ஒரு நல்ல முறையிலே ஒரு எடுத்துக்காட்டாக நான்கு ஐந்து மாவட்ட செயலாளர்களை அவர் அந்த மாவட்ட செயலாளர்களிடம் பணிபுரிந்த அந்த அனுபவத்திலே எனக்கு அந்த நான்கு மாவட்ட செயலாளர்கள் அனுபவத்தை எல்லாம் அவ்வப்போது வழிகாட்டி, மாவட்டமே நீ இப்படி செயல்படு, நீ இப்படி செயல்படு என ஒரு தம்பியை போல் என்னை பாதுகாத்து வருகின்ற என்னுடைய அண்ணன் கார்த்திக் செல்வராஜன் அவர்கள் அவரிடம் சென்று கேட்டபோது அவர் இந்த பதவிக்கு நான் ஒருத்தரை குறிப்பிடுகிறேன், அவர்களுக்கு நீங்கள் அந்த பதவியை தர வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது நான் அண்ணன் பரமசிவத்தை பார்க்கவில்லை, ஆனால் அவர் பேரை கேட்டேன், பரமசிவம் என்றார்கள். முருகனுக்கு அப்பா யார் என்று நினைத்தேன். சிவன். சிவன் அப்பனாக இருக்கிறார். ஒரு அப்பனையே மகனுக்கு அறங்காவலராக போடுவதிலே தன்னை மகனை எப்படி பாதுகாப்பாரோ அதே போல இந்த பரமசிவம் அவர்கள் அந்த மகனை கோவிலை நன்றாக நிர்வாகம் செய்வார் என்று மனதிலே கொண்டு உடனே அண்ணா நீங்க சொல்லக்கூடிய அந்த அண்ணன் பரமசிவன் அண்ணன் அவர்களையே அந்த கோயில் அறங்காவலராக நியமனம் செய்து தலைவராக நியமனம் செய்வதற்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்று கூறினேன்.